This video is powered by MPL விளையாடு ஃபேண்டசி MPL.
Hi, hello, வணக்கம் and welcome to the show.
இது அரண்மனையில் அமர்க்களம்.
Amarkalam. இந்த மூவி வந்து சின்ன வயசுல இருக்கிற குழந்தைங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப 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 ஃபேவரட் மூவின்னு சொல்லலாம்.
சின்ன வயசு கண்டுபிடிச்சிட்டேன், அரண்மனை பார்ட் 3.
எஸ், அரண்மனை பார்ட் 3ல இருந்து எல்லாருமே வராங்க.
ஏடா எல்லாரும் வந்தாங்கன்னா தேனாம்பேட்டில இருந்து சைதாப்பேட்டை வரைக்கும் ஃபுல்லா டிராபிக் ஆயிடுமே. அவ்வளோ நடிகர் அதில் நடிச்சிருப்பாங்களாமா.
எல்லாரும் வராங்கன்னா அந்த மூவில இருந்து முக்கியமான இருக்கிறவங்களாம் வராங்க. Let's welcome the whole team of Aranmanai Part 3 on the stage.
அரண்மனைக்குள்ள யாருடா அது? அரண்டவன் கண்ணுக்கு தான் பேயிடா. கதவடைப்பது யாருடா? உன்னை பயப்பட வைக்கும் வந்து பாருடா. காட்டும் உன்னை கேட்கும் வந்து கண்ண கண்ண உருட்டிடுவோம். அருகே நல்ல தாக்கும் கொல்ல பாக்கும். அது நினைச்சத நடத்திட இடம் கேட்கும்.
எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அம்மா, உன் சார்பாகவும் வந்து வணக்கம் தெரிவிச்சுமா.
நான் வந்தோடனே எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிட்டேங்க.
ஆமா, நான் பண்ணுறதை விட நீ பண்ணா தான் அந்த கோவை சரளா ஃபீல் இருக்கும். அதுக்கு தான்.
நம்ம ஷோக்குள்ள போலாமா?
ஷோக்குள்ள போகலாம்.
Okay sir, Sundar C sir, நீங்க வந்த உடனே நான் வந்து இதுதான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சிட்டு இருந்தேன். இந்த மாதிரியான ஒரு ஹாரர் ஃபிலிம்லாம் வந்து அந்த தேட்டர்ல பார்த்தா தான் அந்த ஒரு ஃபீல், அந்த சவுண்டோட இருக்கும். ஸோ தேட்டர்ல ரிலீஸ் பண்றதுக்கு ரொம்ப thanks sir.
Thank you.
ஒரு அரண்மனை கட்டுறதுக்கே அது விடுங்க சார். எங்கள் வீட்டில் ஒரு வீடு கட்டினால 10க்கு 10 ரூமு கட்டினா இருக்க எல்லா சொத்தையும் விற்று தான் சார் கட்ட வேண்டியதாக இருக்குது. ஆனால் நீங்கள் அரண்மனை 1, அரண்மனை 2, அரண்மனை 3ன்னு கட்டிட்டே இருக்கீங்களே, எப்படி சார் அதெல்லாம்?
அது எப்படி சார்?
புரியுதா?
ஆ
ஏன்னா நான் என்ன நினச்சிட்டேன், ஓகே நீங்களே பேசி அரை மணி நேரம் முடிச்சிட்டா ஜாலியாக.
ஐயோ, அப்படிலாம் இல்லை சார்.
இல்லை இல்லை, இவன்ட்ட விட்டு அவன் இன்னும் 1 hour பேசுவான்.
ஐயா ஐயா வணக்கம் ஐயா.
மக்கள் தர ஆதரவு வெற்றி அதான் வந்து என்னோட அடுத்த பாட்டு எடுக்கிறதுக்கான தூண்டுதல் கொடுக்குது. நீங்கள் அரண்மனை 1 எடுக்கும்போது எனக்கு அந்த ஐடியாவே இல்லை. பார்த்தா நிறையா லேடிஸ் குழந்தைகளுக்கு பேய் படம், ஹாரர் படம் பிடிக்குது. அப்போ ஏன் நம்மளே ஒன்று எடுத்தா என்ன அப்படின்னு தான் என்னோடய ஃபஸ்ட்டு தாட்டு. அதுக்கப்புறம் எனக்கு வந்த ஒரு இதுனா, பேய் படம்னால என்ன வழக்கமாக ஒரு இருட்டு, ஒரு பயந்த மாதிரி சின்ன வீடு, இல்லை ஒரு பாலடைஞ்ச ஒரு வீடு, இல்லை ஒரு கைவிடப்பட்ட ஒரு ஹோட்டல், இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு டார்க் ஸ்பேஸ், வர்றவங்கெல்லாம் ஒரு மாதிரி இருப்பாங்க. அப்படி இல்லாமல் ஒரு கலர்ஃபுல்லாக பெரிய பங்களா, எல்லாம் ஒரு அழகான கலர்ஃபுல்லான கேரக்டர்ஸ், நல்ல வெளிச்சம், இதில் ஒரு பேய் படம் எடுத்தால் எப்படி இருக்கும், ரிச்சாக என்டர்டெயின்மெண்ட்டாக பண்ணால் எப்படி இருக்கும்.
ம்
ஸோ அதோட விளைவு தான் வந்து அரண்மனை 1. அரண்மனை 2 எடுத்தது 2016 வந்துச்சு. கிட்டத்தட்ட 4-5 இயர்ஸ் ஆயிடுச்சு இப்போ.
ஆமாம் சார்.
ஆனால் ஒரு அருமையான நாட்டு எனக்கு அமைஞ்ச போது aranmanai 3 எடுக்கிறதுக்கான தூண்டுதல் அமைஞ்சது.
அரண்மனை பார்ட் 3யோட டீசர் பார்த்தேன் சார். செட்டு பாகுபலியுடைய பயங்கரமாக இருக்குது சார். எப்படி சார் அவ்வளோ பெரிய செட்டு போடுறது? ஒரு ப்ரொடியூசராக பயந்தீங்களா, யோசிச்சிங்களா, இல்லை ஒரு டைரக்டரா என் கதைக்கு இதாண்டா தேவை, எவ்வளோ செலவாக நான் இறக்க வேண்டாம் அப்படி சொல்லிட்டு இறக்கிட்டீங்களா? அது மட்டும் சொல்லுங்கள் சார்.
இல்லை, அரண்மனைனாலே பார்த்தீங்கன்னா ஆரர் எதிர்பார்ப்பாங்க, அப்புறம் நல்ல ஹியூமர் எதிர்பார்ப்பாங்க.
ஆமாம் சார்,
இன்னொரு முக்கியமான விஷயம் அதில் எதிர்பார்க்கறது பிரமாண்டம்.
பிரம்மாண்டம்.
நீங்கள் அரண்மனைனாலே பார்த்தீங்கன்னா அந்த பிரம்மாண்டம் கொடுக்கணும். ஸோ அது வந்து நான் வந்து ப்ரொடியூசருங்கிற ஒரு முகமுடியை தூக்கி ஓரம் வச்சுட்டு டைரக்டராக மட்டும்தான் யோசித்தேன், இந்த படத்துக்கு இது நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ நீங்கள் படத்தில் தேட்டரில் பார்க்கும்போது அந்த பிரம்மாண்டம் பார்த்தீங்கன்னா உங்களை வியக்க வைக்கும்.
Arya சார், சர்பேட்டாங்கிற ஒரு சக்ஸஸ்ஃபுல், ஒரு ஹியூஜ் சக்ஸஸ்ஃபுல்லான film. First of all congratulations for that.
Thank you.
So அந்த ஃபிலிமை வந்து தொடர்ந்து வந்து இப்போ aranmanai 3 வந்து உங்களோடது வரப்போகுது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஸ்பார்க் இருந்திருக்கணும்ல இந்த ஸ்டோரி கேட்கும் போது, அந்த ஸ்பார்க் வந்து என்னவா இருந்துச்சு?
ஆக்சுவலாக வந்து நானும் சுந்தர் சார் ஒரு இதுக்கு முன்னாடி சங்கமித்ரான்னு ஒரு படம் பண்ண வேண்டியதாக இருந்தது. ஸோ இது 2 இயர்ஸ் கிட்டத்தட்ட அது ஒர்க் பண்ணோம் ரெண்டு பேரும். பட் அது தள்ளி போச்சு. ஸோ ஒரு நாள் சார் வந்து கால் பண்ணி இந்த மாதிரி மீட் பண்ணலாம், ஒரு படம் பேசலான்னு சொல்லி கூப்பிட்டாரு. கூப்பிட்டு நான் ஒரு ஆஃபீஸ் போனேன். போனோடனே <clears throat> sir வந்து இந்த மாதிரி aranmanai 3 நான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னார். சார் நான் சொன்னேன், சார் <clears throat> தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் அரண்மனையில் எந்த பேயும் படம் லைஃப்பில் பார்த்ததே கிடையாது,
ம்.
அதான் சார், நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் இதான் சார் பேய் படத்தை உங்களை பார்க்க போகிறோம் நாங்கள்.
First horror film.
நானே ஒன்றும் பார்த்ததில்ல. ஸோ நான் வந்து சார், சார் எனக்கு பேய் எப்படி இருக்கும், என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு சுத்தமாக தெரியாது சார் அப்படின்னு. அவர் சொன்னார், நானும் அப்படி தான்ப்பா இருந்தேன். அவருக்கும் பயம் ஆக்சுவலாக, அவருக்கும் வந்து பேய்னா கொஞ்சம் பயம் நைட்டில்.
சார் எனக்கே பேய்னா பயம் சார், சத்தியமா சார். சார் அது விஷயமா உங்ககிட்டயே வந்து நான் பேசலாம்னு இருந்தேன் சார்.
ஓகே, நீ ஹாஃப் அன் ஹவர் அவர் பேசுவார், ஜாலி.
ஸோ அவர் சார் என்ன சொன்னார்னா, பேய் படத்தில் நடிக்கிறது ரொம்ப ஈஸி, உனக்கு தான் இந்த டிப்ஸு.
அப்படிங்களா சார்? ஐயோ சொல்லுங்க சார்.
அவர் என்ன சொன்னார்னா, நீ ஜஸ்ட்டு சின் டவுன் பண்ணிட்டு கண்ணு நல்லா விரித்து பார்த்தா நீ பேய் மாதிரியே இருப்ப அப்படின்னு. அது அவ்வளோதான் அந்த ரியாக்ஷன் அப்படின்னாரு.
ஆஹா ஆ
அரண்மனை ஃப்ரான்ச்சைஸ்லேயே ஒரு மிகப்பெரிய ஒரு ஃப்ரான்ச்சைஸ்னால் aranmanai 3 தான்.
அப்பா, super super sir, super sir.
So definitely
Sir நீங்கள் சார்பட்டா படத்துக்காக நிறைய ஹோம்ஒர்க் பண்ணிக்கிங்க சார். 6 பேக்லாம் போட்டு பயங்கரமாக பண்ணிட்டீங்க. இப்போது அரண்மனை பார்ட் 3க்காக என்ன சார் ஒர்க் அவுட் பண்ணீங்க? ஆல்ரெடி நீங்கள் நான் கடவுளே பார்த்தீங்கன்னா தலைகீழ நின்று பயங்கர அகோரமாக ஒரு விஷயம் கொடுத்துருப்பீங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒர்க் அவுட் பண்ணீங்களா சார்?
நீங்கள் சுந்தர் சார் படத்தில் நடிக்கும்போது அவ்வளோலாம் பண்ண தேவையில்ல. நீங்கள் வந்து ஜாலியாக, இல்லை நீங்கள் ஜாலியாக அவர் என்ன கேட்குறாரோ அது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் அது வந்து ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு டெக்னிக் அவர் வச்சுருக்கிறார்.
என்ன சார் இவ்வளோ ஓப்பனாக சொல்கிறீங்க?
அதுதான் அவரோட மேஜிக்னு நினைக்கிறேன்.
ஆ ஆமாம் செம்ம.
ஸோ டெஃபினெட்லி அது அவரோட இதுதான்.
உங்ககிட்ட வந்து ஒரு விஷயம் கேட்கணும் சார். ஹீரோ பத்தி பேசினா தான் நான் கேட்குறேன்.
அதை நான் தான் கேட்பேன்.
நான் தான் கேட்பேன்.
இருமா, நான் தான் கேட்பேம்மா. சார் அரண்மனை பார்ட் 1ல வந்துட்டு ஒரு ஹீரோ, பார்ட் 2ல வந்து வேற ஹீரோ, பார்ட் 3லயும் வேற ஹீரோ.
ம்.
இப்போ பார்ட் 4ல வந்து யார் சார் ஹீரோ?
கண்டிப்பா நீங்க எல்லாம் அமுதவாணன்.
இருமா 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 இருமா, அது யாரா வேணா இருக்கலாமா?
ஸோ ரொம்ப ட்ரை பண்ணாதீங்க. ம். ஆ
அவர் வந்து sundar c sir மாதிரியே வந்து ஒரு கோட்டு போட்டுருக்கலாம், குள்ளமா இருக்கலாம், கொஞ்சம் லைட்டா பல்லு கொஞ்சம் எடுப்பா இருக்கலாம்.
ஆ ஆ ஆ
டக்குன்னு சார் ஒரு வாய்ப்பு கொடுங்க சார், காலில் ஊந்து கூட இப்படி கேட்கலாம்.
நான் அரண்மனை வந்து ஒரு 7-8 வரைக்கும் போகலான்னு ஐடியாவில் இருக்கேன்.
அதான் என்ன சொல்லிட்டேனே.
4ஓட நிறுத்த வச்சிடாதீங்க.
ஐயா ஐயா கை தட்டுறாதீங்கடா, கை தட்டுடா, கன்ஃபார்ம் ஆயிடுடா, உறுதி பண்றாங்கடா.
இங்கேயாச்சும் இவனுக்கு யாராச்சும் சான்ஸ் கொடுங்கயா பாவம்.
ம்
நீ aranmanai 3 ட்ரைலர் பார்த்தியா?
ம் பார்த்தேன்.
அது என்னென்னலாம் பார்த்த?
ஒரு பெரிய அரண்மனை பார்த்தேன், பிரம்மாண்டத்தை பார்த்தேன், நிறைய கலர்ஃபுல்லாக நிறைய ஆர்டிஸ்ட் பார்த்தேன், Arya சார் பார்த்தேன்,
சரி சரி சரி. அம்மா, ஆனா நான் எதுமா பார்த்தேன்?
sundar c சாரும் பார்த்தேன், ஒரு பெரிய ஆலமரம் பார்த்தேன்.
அம்மா அது சரிம்மா.
ஏங்க ஏதோ போனா போதும் இலவச மாதிரி சொல்றாங்க.
ஆ சார், ஆமா சார், கேளுங்க.
சுந்தரசியும் பார்த்தேன் லைக் ஃப்ரீ
அம்மா sundar c சாரை பார்த்தேன் அப்படி சொல்லல, sundar c சாரும் பார்த்தேன். என்ன இது?
போனா போகுது.
சார் அப்படி இல்லை சார்,
ஆனா நான் யாரை பார்த்தேன் தெரியுமா?
நீ அவங்கள மட்டும் தான் பார்த்துட்டு இருக்க.
ஆஹா ஆஹா
தங்கச்சி.
அம்மா இருமா இருமா.
அநேகமா ஒரு ஜொல்லுக்கு நம்ம நீச்சல் அடிச்சுதான் வெளியே போகணும்னு நினைக்கிறேன்.
போகணும்னு நினைக்கிறேன். ராஷி கண்ணா மேம், நீங்க சொல்லுங்க. First time working experience with Sundar C sir and Arya sir எல்லாமே லைக் ஆல் டுகெதர்.
Arya சாரோட ஒர்க் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Firstly because he's extremely focused. அவர் சொல்கிறார் இப்போ that he's written, directed, he's acted, he's everything on set. Our captain of our ship is Sundar C sir. So I think people have never loved me so much as much as they've loved me in this.
வணக்கம்
So thank you. <laughs>
Sir. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், sundar c sir படம்னால அங்க வந்துட்டு குஷ்பு மேடம் இருக்காங்களோ இல்லையோ, ஆனா நீங்க இருப்பீங்க சார்.
ம்.
ஆமா சார், எல்லா படத்தையும் பேய் படம்னாலே அங்க நீங்க வந்துருவீங்க.
ஆ.
நீங்க சொல்லுங்க சார், இந்த படத்துல உங்களோட பார்ட் எப்படி இருக்கும், எந்த லெவலில் கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அதான் நீ சொன்ன மாதிரி தான். அதாவது என்னன்னா, sundar c வந்து எழுதும்போதே மனோபாலன் எழுதிடுவார், அவ்வளோதானே தவிர எழுதிட்டேன்னா நம்மளுக்கு நம்ம கூட யார் நடிக்கிறாங்க என்னங்கிறதெல்லாம் நான் கவலையே பட மாட்டேன். It's sundar c film, அவ்வளோதான், அவ்வளோதான்.
ஆஹா ஆஹா ஆஹா.
எனக்கு அவர் டைரக்டர், அவருக்கு நான் கொஞ்சம் ஸ்பெஷல். அதனால் நான் அவர் கூப்பிட்ட இடம்லாம் போவேன், எப்போ கூப்பிட்டாலும் நான் போயிட்டே இருப்பேன், அவ்வளோதான்.
சி சத்யா சார், நீங்க சொல்லுங்க. Because மியூசிக்ங்கிறது வந்து லைக் வேற ஜானர் ஃபிலிமோட ஹாரருக்கு வந்து கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்கும். Because music வந்து ஒரு பெரிய ரோல் வந்து ப்ளே பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். So how challenging was this?
Sundar C sir வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் கொடுக்கும்போதே எனக்கு ஒரு பயம் இருந்தது, ஒரு சீக்கிரமாக கொடுக்க சொல்லுவார், எப்படிடா பண்ண போகிறோம். ஏன்னா மூவி நான் ஃபஸ்ட்டு நான் தான் பார்த்தேன். பார்க்கும்போதே வேற லெவலில் இருந்துச்சு. Comedy, emotions, action, everything வந்து ஹாரர் எல்லாமே பயங்கரமாக இருந்தது. எனக்கு நான் மைண்டில் நினச்சது எப்படினாலும் ஒரு 2 months ஆகும் அப்படின்னு நான் நினச்சேன். அதுக்கேற்ற மாதிரி லாக்டவுன் வந்த உடனே எனக்கு கொஞ்சம் சேஃபர் ஜோனில் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக நடந்தது. பர்டிகுலராக இந்த மூவியோட கிளைமேக்ஸ் வந்து சான்ஸே இல்லை, அந்த மாதிரியான ஒரு விஷுவல்ஸ், அதுக்கு அந்த ஸ்கோரிங்கும் ரொம்ப எபிக் ஸ்கோரிங்கெல்லாம் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக அமைஞ்சிருக்கு. கிளைமேக்ஸோட சாங்கோட விஷுவல்ஸ் வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
There is one more person who is going to join us. Sundar C சாரோட very close friend and கண்டிப்பாக வந்து அவரோட எல்லா படத்துலையுமே வந்து இவரோட பார்ட் வந்து இருக்கும்.
கண்டிப்பா
யாருன்னு கெஸ் பண்ணுங்க.
என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் படத்தில் நடிச்சிருக்காருன்னா அது ஒரே ஒருத்தர் தான், மிஸ்டர் விச்சு.
sir, welcome to the show sir. Sir
உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
30 years.
Wow
வா.
இது நான் ஒரு படத்தில் நடிக்கிற 34th 30.
நான் அப்போ சின்ன பையனா ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தேன்.
சார் தெளிவுபடுத்தினார் அந்த இடத்துல.
அப்போ அதுலேருந்து ஃப்ரெண்டு.
இது அவர் டைரக்ஷன் நடிக்கிற 34வது படம்.
ஸ்கூல் படிக்கிறதுலேருந்து ஃப்ரெண்டுன்றீங்க. அவரை பற்றி ஏதாச்சும் கிசு கிசு இல்லை ஏதாச்சும் ஒன்று ரெண்டு ஏதாவது ஒன்று சொல்லுங்க சார். ஏதாவது ஒரு சிலிமிசம் பண்ணியிருப்பாரு.
ஒரே ஒரு இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் ஒன்லி லேடிஸ் மட்டும் தான் ஃபாலோ பண்ணுவார்.
ஆஹா, தாடி விட்டு வரும்போதே நினைச்சேன் நான்.
சார், இது வரைக்கும் யாருக்குமே தெரியாத, மீடியாக்கே தெரியாத ஒரு விஷயம் சார் எங்களுக்காக.
சுந்தர் சாரும் குஷ்பு மேடம் லவ் பண்ணதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சது நான் தான்.
ஆஹா ஆஹா சார்,
வாவ்,
எப்படி
எப்படி எப்படி சார் கண்டுபிடிச்சீங்க?
உண்மையா வந்து
நீ ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருந்த அதை இவன்.
ஃபஸ்ட்டு டேலேருந்து தெரியும் எனக்கு.
சார் எப்படி சார் கண்டுபிடிச்சிங்க?
அது பெரிய கதைங்க. அதில்.
நான் சொல்லிட்டேன், அவ்வளோதான். இதில் என்னங்க ரகசியம்?
ஸோ இப்போ வந்து கரண்ட் ஜென்ரேஷனில் வந்து எல்லாத்துக்குமே மீம்ஸ் தான் சார். எந்த விஷயம் சின்ன விஷயம் கன்வே பண்ணணும்னாலும் சரி, இல்லை ஒரு பெரிய விஷயம் கன்வே பண்ணணும்னாலும் சரி, மீம்ஸ் மூலமாக தான் வந்து எல்லாருமே வந்து ஷேர் பண்ணுறாங்க. நம்மளுக்கும் ஈஸியாக புரியுது, கனெக்ட் ஆகுது எல்லாமே. ஸோ நாங்கள் வந்து ஒரு சில மீம்ஸ்லாம் வந்து காட்ட போகிறோம். ஸோ அதுக்கு வந்து உங்களோட ரியாக்ஷன் வந்து எங்களுக்கு தேவை. சாயிஷா அவர்கள் வந்து கேட்குறாங்க, கல் நெஞ்சக்காரன் அந்த கேக்கை சாப்பிட விடுறானா பாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மீம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா சார்?
நான் பார்த்தேன்.
பார்த்துருக்கீங்களா? ஸோ இந்த மீம் பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக வந்து அவங்க கேக் பண்ணதே எனக்காக தான்.
ஓகே.
ஸோ அந்த இருக்கிற எல்லா கப் கேக்கு நான் தான் சாப்பிட்டேன்.
ஆ,
ஸோ அது பார்க்கும்போது என்ன உண்மையிலேயே நான் சாப்பிட்டது பார்த்துட்டாங்களா அப்படின்ற ஒரு ஃபீலிங் வந்துச்சு.
உங்களோட கப்புள் பயங்கர ட்ரெண்டிங் கப்புள்னு சொல்லலாம்.
சார் நல்லா இருக்கும்.
எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ்க்குலாம் வாவ். ஸோ உங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து எப்படி போயிட்டு இருக்கு?
வந்து லைஃப் பார்ட்னர் ஒருத்தரை சூஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்காக தான் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும், தவிர மற்ற ஒரு ப்ரெஷர்ஸுக்காக நீங்கள் பண்ணக்கூடாது தான் my opinion. So yeah, so எனக்கு அந்த விதத்தில் ஐ மீன் கடவுள் அமைச்ச ஒரு விஷயம் தான் சாயிஷா.
On point sir.
So I'm happy.
நெக்ஸ்ட் மீம்ஸ் போடுங்கப்பா.
அந்த மனசு இருக்கே அதான் தான் கடவுள்.
கடவுள்.
இது வந்து பார்த்தீங்கன்னா லைக் இயர்ஸ் ஆச்சு சார் இந்த படம் ரிலீஸ் ஆகி. ஸோ இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் நாங்களாம் வந்து இதை யூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
அந்த மனசு அதுதான் கடவுள்.
ம்
அந்த மனசுங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம்னு கூட சொல்லலாம். ஒரு நல்ல விஷயம் பண்ணால் அது கடவுளுங்கிற மாதிரி. அன்பே சிவம் ரிலீஸ் ஆன போது கமர்ஷியலாக கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் அந்த படத்தால் எனக்கு நல்ல விஷயங்கள் பல நடந்துச்சு. கடவுள்னு சொல்கிறோமே, அதில் ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் உட்காரதுக்கு காரணம் அன்பே சிவம் சரியாக போகாததுனால அப்போ நான் பண்ண வேண்டிய சில படங்கள்லாம் தள்ளி போகிற சூழ்நிலையாச்சு. அப்போ நான் வேறு வழி இல்லாமல் ஒரு ஓன் பேனர் ஆரம்பித்தேன். அதான் அவனி. அந்த ஓன் பேனர் ஆரம்பித்ததுனால தான் எனக்கு நான் ஒரு மிக வெற்றிகரமான ஒரு தயாரிப்பாளராகவும் டைரக்டராகவும் கிட்டத்தட்ட அது நடந்து கிட்டத்தட்ட ஒரு 17-18 வருஷம் ஆச்சு. இந்த நிமிஷம் aranmanai 3 வரைக்கும் நான் உட்கார்றதுக்கு காரணம் வந்து ஒரு வகையில் அன்பே சிவம். அந்த மனசு தான் கடவுள்.
சார், இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் வந்து இந்த மீமை வந்து நீங்கள் யாருக்கு சார் டெடிகேட் பண்ணுவீங்க?
அந்த மனசிற்கே அதான் கடவுளா?
அந்த மனசு இருக்கு. அதான். ஆமா,
ஆ,
ஐயோ, இது நிறைய நல்ல உள்ளங்கள் இருக்கு.
அந்த மனசு இருக்கே அதான் கடவுள்.
இப்போ நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
பார்த்தல.
இந்த மனசு இருக்கே இதுதான் சார் கடவுள்.
ஆஹா, இது நல்லா இருக்குப்பா.
Okay sir, the next meme.
என்னை இன்னும் நீங்க பைத்தியக்காரனாவே நினைச்சுன்னு இருக்கிறீங்களா? இதை வந்து நீங்க யாரை பார்த்து சொல்லுவீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்ல?
சந்தானத்தை பார்த்து தான் சொல்லணும்.
ஆஹா ஆஹா ஆஹா. நீங்க யார் சார் அட்டாக் பண்ணுவீங்க?
எங்களை தான் நான் உங்களை பார்த்து கேட்பேன்.
ஐயோ.
அரண்மனை படம் விஷயத்துக்காக பேச வந்துட்டு சம்மந்தம் இல்லாம இதை காமிச்சிட்டு இருக்கீங்களே, எங்களை பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கீங்களே அப்படின்னு கேட்பேன் நான்.
ஆ,
ஸோ இந்த மீம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் வடிவேல் சார் வந்து எல்லா டிரெக்டர்ஸோட மூவிக்கோட ரியாக்ஷன் வந்து போட்டிருக்காங்க.
உங்களை அடி வாங்கியிருக்காரு.
அண்ட் sundar c சாரோட மூவி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சிரிச்சிருக்காரு. எல்லா படத்துலையும் எப்படி சார் அந்த காமெடி வந்து பயங்கரமாக ஒர்க் அவுட் பண்ணுறீங்க?
இல்லைங்க, அது ரொம்ப சிம்பிள் ஃபார்முலா. என்னென்னா நான் காமெடி தனியாக ஒரு ட்ராக்காக வச்சுக்கிறது இல்லை.
ம்
படத்தோட கதையை நவுத்தி போகிறதுல காமெடிக்கு ஒரு முக்கியமான பங்கு இருக்கும். ஸோ இந்த கதையிலே கொஞ்சம் ஒரு போரிங்கான விஷயம், ஆனால் கண்டிப்பாக சொல்ல வேண்டிய விஷயத்தை வந்து த்ரூ காமெடி மூலமாக சொல்லிவிடுவேன். இப்போ aranmanai 3ல யோகி பாபு மனோபாலா சாரும் ஒரு திருடங்க, ஒரு 10 கிலோ தங்கத்தை அடிச்சுட்டு வருவாங்க.
ஆஹா ஆ.
ஓகே.
10 கிலோ, ஆனால் ஆக்சுவலாக அதில் இருக்கிறது 10 கிலோ கோதுமை மாவு.
ஐயோ.
இவங்களுக்கு அது தெரியாது. அதை தங்கம் நினச்சா கொண்டு போய் அரண்மனையில் ஒளிச்சு வைப்பாங்க, மாட்டிக்குவாங்க. ஸோ தங்கத்தை எடுக்க உள்ளே போய் இந்த பேய்ட்டம் பாடுற பாடு தான் வந்து ஹியூமராக வரும்.
ஸோ அடுத்த மீம் போயிடலாம்.
ஆஹா ஆஹா.
ஸோ இந்த மீம் கூட பயங்கர ட்ரெண்டிங்காக வந்து போயிருந்தது.
அம்மா.
ஸோ Arya sir, இந்த Meme வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க.
With Arya's teacher.
ஸோ sundar c சாரை எங்கே சார் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கீங்க?
sundar c சார் வந்து aranmanai 4 என்ன வச்சு தான் எடுக்கணும்னு சொல்லி பேச கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு.
ஆ ஆ ஆ.
மேம், அவங்க எங்க மேம் போறாங்க?
தெரியாது.
வேற
I think லண்டனுக்கு. லண்டன்.
லண்டனுக்கா?
ஆமா.
லண்டனுக்கு
ஆமா, அரண்மனை 4ல,
இப்போ அரண்மனை 4 லண்டன்ல.
சைக்கிள்லேயேவா?
aranmanai 4 லண்டன்ல தான் எடுக்கிறோம்.
ஆ.
ஓ,
அப்படிங்களா சார்?
இல்லை, அப்படி பேசி முடிவு பண்ணி வச்சிருக்கிறோம். ஆனால் லண்டன்ல எப்போ போய் சேர்ந்து எப்போ படம் எடுக்கிறது?
சார்.
ஆமா.
ஆரி அமுத்தி போவார் சைக்கிள், எவ்வளோ நேரம் நம்ம உட்கார்றது?
ஸோ இதோட வந்து இந்த மீம் செஷன் வந்து முடிஞ்சிருச்சு. Thank you so much.